பூஜாரி இப்பதான் எடுத்துக்கொண்டு பயலுக்கு தந்திருக்காரு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது வேற இலைன்னா சாப்பிட்டு முடிச்சா வேற இலை தான் இருக்கும். அவன் அவன் அடிக்கிற மாதிரியே வந்து நிற்பான். கரும்பும் நேம்சம் எல்லாம் அவங்க அவங்க காளி பூஜைக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் செஞ்சிருவாங்க. கரும்பு முதலாளி போட்டிருந்தாப்புல சாமிக்கு படைச்சிட்டு கரும்பையும் கடிச்சாச்சு. காளி பூஜைக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு தெரியல. நிறைய மக்கள், வெளியூர் மக்கள் வந்திருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா புகழும் அம்பாளுக்கே. ஆமாம்.
யோ மறைக்க.
வேற காளி பூஜை வீடியோ நிறைய எடுத்து வச்சிருக்காங்க தம்பி மாதிரி. அதெல்லாம் அப்லோட் பண்ணி விடுதேன்.
ஆடா ஆடாத தம்பி மாதிரி யாரு எடுத்தா?
நாளைக்கு காலையிலே வேஷம் கட்டணும். மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கதை பேசி படுக்கிறதுக்கு மூணு மணி ஆயிரும்.
முடிஞ்சிடும்.
இருந்தாலும் டான்னு ஆறு மணிக்கு எழும்பி தாடி மீசை நமக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தான். நிறையா இருக்கிற ஜாயமாரெல்லாம் சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துடணும். ஒம்பதுனா ஒம்பது டான்னு வந்து வேஷத்தை கட்டிடணும்.
ஐயா ஒன்பது மணிக்கு ரெடியாக இருக்கணும், எட்டு மணிக்கு கட்டணும்.
இங்க ஒரு ஆளு மறந்தாங்க.
ஆ அதே போல் காலையில் எல்லாருக்கும் கொஞ்சம் சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்படும்.
ஏ சூப்பர்.
இட்லியா பொங்கலா?
இட்லி வடை கேசரி.
இட்லி பஜ்ஜி சாப்பிட்டுட்டு டப்புன்னு வேஷத்தை கட்டிடுங்க.
ஐயா வேஷம் போகிற சாமி நினச்சா எட்டு மணிக்கு கட்டிடலாம். அதனால யாரும் டிலே பண்ணாதீங்க.
ஆ நம்ம மனசு வைக்கணும்.
ஆ நினைக்க மாட்டீங்கல்ல.
ரெண்டு நாள் தான், ரொம்ப சொல்லலை.
அப்படி சொல்லி சொல்லியே லேட் ஆக்காதீங்க.
அந்த பாக்குறேன் நாளைக்கு ஒன்பது மணிக்கு வேஷம் கட்டாம இரு, கரும்பு கொண்டு அடிக்கிறோம்.
கரெக்டாக செய்வோம்.
ஒம்பது மணியா? ஒம்பது மணிக்கு போகணும்டா.
சீட்டை சிறப்பாக அடிச்சுட்டு வருவோம். மழை கிளைன்னு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நல்ல மாதிரி போயிட்டு வரலாம். அப்புறம் அப்பந்தான் போயிட்டு ஏன் பொடி இல்லையே, ஏ இதில் காலில் போடுற கொலுசு இல்லையே, உன் கடைக்கு ஓடிக்கிட்டு இருந்தால் ஒரே வார்த்தை தான், இரு நாளைக்கு கட்டிக்க, அவ்வளோதான்.
அப்படி இரு.
பிறகு பழக்கத்தில் என்ன இப்படி சொல்லிட்டாருன்னு நினைக்கக்கூடாது. நாற்பத்தோரு நாள் எத்தனை நாளோ முன்னாடியே மாலை போட்டாச்சு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நாள் கணக்கு இருக்கும். அவ்வளோ வந்து நாம் கொண்டு எல்லாரும் கடைசி நேரம் வரைக்கும் வாங்க தான் செய்வோம். இருந்தாலும் இன்னைக்கு வேஷம் கட்டணும், இப்போ கிளம்பணும்னா கிளம்பிடணும். இப்போ அப்போ அந்த டைமில் போயிட்டு இன்னும் என்ன வரும் ஒரு ஊக்கு இல்லை முன்னாடியே வாங்கி வச்சிருங்க. அதுதான் விடிஞ்சதும் கடை திறந்துருவாங்க. கா ஊக்கு குறிப்பாக ஊக்கு வாங்கி வைங்கப்பா. நம்ம டப்பாக்குள்ள வந்து ஊக்கு இருக்காதீங்க.
வேலு
ஆமாம். வேற
வேலு ஒன்னும் சொல்லல, வேலை வேலைன்னு சொல்லலப்பா, பொதுவா சொல்றோம்.
குரூப் என்னது? விஆர் குரூப்ஸா?
எவ்வளோ பேர் இருக்காங்க?
பதினொன்று
வந்துட்டாங்களா?
மணி பதினொன்று
பதினோரு வியூஸ் தான் இருக்காங்க.
பதினோரு பேர் பார்க்காங்களப்பா.
அது
மணி என்ன ஆகுது? ஒன்றரை மணி. தூங்க வேண்டாமா ஆட்கள்?
திருப்பி உரிச்சு கொடுத்தோமே
பதினோரு பேருக்கு ரொம்ப நன்றிகள். நம்ம டீமில் பாருங்க, அப்படியே இப்போதான் சாய்மார்கள் எல்லாம் பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு படப்பு.
இந்த வேல்சாமி வந்துட்டாப்புல.
சாமியாடிகள் இது நம்ம செட்டுடைய செல்லப்பிள்ளை.
வேல் குரூப்ஸ்
செல்ல புள்ள தந்து
வேல் குரூப் விஆர் விஆர் குரூப்ஸ்.
ஏலே
ஏய் வேல் மட்டும் பூவை கரெக்டாக கயிறு வச்சு கட்டிட்டானோ? இப்போ ரெண்டாம் செட்டு என்ன? ரெண்டாம் செட்டு தானே?
ஐயோ, முதல் சீட்டு தான், ஒரு சீட்டு தான் வச்சுட்டு அப்புறம் ரெண்டாம் சீட்டு
இல்லை மொதல் செட்டுன்னா எப்படிதான் சாமியாடி இப்படி சொல்ற? மொதல் செட்டுன்னு மஞ்சளாவே இல்லை. ஆ மொதல் செட்டு தான். மொத மொதல் செட்டு தான்ல, மஞ்சளா இல்லை.
அவுட்டே காட்டி சொன்னேன்.
அப்போ
ஆனா ரெண்டாவது செட்டு.
ஒன்றும் விளங்க மாட்டேங்கப்பா.
எனக்கு
வேல்சாமி நல்ல காமெடி பண்ணுவாப்புல. ஃபியூச்சரில் எடுக்கக்கூடிய படத்துக்கு வேல்சாமி அடியை வைக்கணும்.
பெஸ்ட் காமெடியன்.
நீங்களும் படம்,
ம்
நீங்களும் படமா?
நீங்களுமா படம் தான்.
அந்த மாதிரி படம் இல்லை,
அப்படி யார் படம் எடுத்தா?
வேல்முருகன் ஹோஸ்ட்
ஆ வேல்முருகன்.
நிச்சயமா அந்த மாதிரி இருக்காது. இது தரமான படமா இருக்கும்.
ஆ நம்ம எடுத்தா நாலு பேர் அப்படி ஏன் அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லும்படியா இருக்கும். என்ன வேலு?
ஆனா துரை நீ செட் பண்ணவே இல்லையா?
என்னதே காளி விஜய் முடிஞ்சுட்டு என்ன செட் பண்ண உனக்கு?
வாசல்ல
நாளைக்கு செட் பண்ணுவோம். ஆ ஓகே.
கடைசியா வா. அவனை எங்களை டீனேஜ வாரப்பு சட்டியை சிராம் கையில தூக்கி கவுத்தி விட பார்த்தான்.
யாரு
அவங்க கவுத்தி விட பார்த்தாலும் இவன் தான்
விட்டுட்டாங்களா?
தூக்கி இப்போ ஏந்தன்லாம் ஒரு சைடா சரிஞ்சு இவன் பார்க்க
கையில கொட்டிட்டான்.
கையிலெல்லாம் படலை, துண்டு நனையும் அவன் உஷாரா நவளுன்ட்டேன். இப்போ அதில் தானே இறக்கி வைக்கிறது வைங்கன்னு.
அது நல்ல வெயிட் இருக்குல்ல.
வெறும் வெறும் பானையே சரியான வெயிட்டு.
ஆ
மாப்பிள வார்ப்பு சட்டியை காட்டுவாயா, அங்கதான் மஞ்சள் அப்படி பேசு பேக்ரவுண்ட்ல.
ஆ இந்தா பாருங்க,
நான் பாருங்க
இதில் தான் எல்லா சாமியும் மஞ்சப்பால் குளித்தாங்க. அந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு இப்போ ஃப்யூச்சரில் உடனே அப்லோட் பண்ணுவாங்க.
யாரா நீ?
அதுக்கப்புறம் அப்படியே வாங்க நம்ம சாமியும் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த படப்படுத்தி கொடு.
லைவ் ஆனே.
ஆமாம்.
உள்ள சாமி அலங்காரம் காட்டுவான் மாப்பிள. அது பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கொடுத்து பேசு.
ம் சாமி அலங்காரம்லாம் பாருங்கள். இப்போ படப்பு எல்லாமே பிரிச்சாச்சு. நிறையா பிரசாதம் எல்லாமே வச்சுருந்தோம்.
ஆமா படப்பு
அது எல்லாத்தையும் பக்தர்களுக்கு கொடுத்தாச்சு.
நான் ஃபியூச்சர்ல
இனி உங்களுக்கு ஃபோட்டோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவாங்க. பாருங்கள், சாமியை வேண்டிக்கோங்க.
கனவு காணணும்.
ஆம், பத்திரகாளி ஃபோட்டோ,
அப்படிதான் அந்த
சுடுகாட்டு காளி. இங்கே தான் எல்லாம் வேஷத்துக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
நீ எங்க சிவப்பு தடை இருக்க?
எல்லாம் பெரிய பார்த்தா வேற.
நான் எடுக்க போறேன்.
ஏ மாப்பிள்ள,
ஆ
அந்த மாலையை அழுத்தி சொல்லுப்பா.
யாரை கேட்டா
காடான் கிங்ஸ்னு அழுத்தி சொல்லுங்க. டெக்கரேஷன் சாக்லேட் மாலை.
அது நாங்களே சொன்னா நல்லா இருக்காதுல்ல.
எனக்கு நீங்க தானப்பா சொன்னீங்க.
நீங்க சொல்லுங்க.
உள்ள போனாதான் அவன் தான் சொல்ல முடியும்.
உள்ள காமிச்சிட்டு வந்தாச்சு.
காமிச்சியா? ஆமா, வேற சில வருஷம் ரூபா மாலை போடுவாங்க.
இதுல உப்பு இல்ல,
எப்பா என்னப்பா?
அடுத்து அடுத்து
வேணு வேணு வேணு.
ஆ
ஆரம்பிச்சுட்டு நீர்யா
வேல்சாமி ரொம்ப சிறப்பா சிறப்பிக்காரு.
அவரு அதுக்கு ரெண்டு வருஷம் நீர் அதுக்கு எடுத்து
கடந்த சில வருடமா காளி பூஜையை ரொம்ப ரொம்ப சிறப்பிக்காரு. ரொம்ப திருப்தி தான்.
காளி அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்பான்.
இந்த பாருங்க,
அதான் தொழிலாளியா இன்னைக்கு முதலாளியா
முதலாளி ஆயிட்டாரு. அதான் உண்மை.
உண்டா இல்லையா?
உண்மை உண்மை உண்மை. அம்பாள் புண்ணியம்.
ஓம் காளி
ஜெய் காளி.
இன்னைக்கு போலீஸ்காரங்க யாரும் வந்த மாதிரி இல்ல பூசைக்கு.
போன வருஷம் நல்லா இருந்தாங்க.
நேற்று காலையில வந்து கணக்கெடுத்துட்டு போயிட்டாங்களே.
எத்தனை யாரு
யாரு தலைவர், யாரு எவ்வளவு பிரச்சனை வருமா இல்லையா?
செயலாளர்? உங்களுக்கு தயிர் சாதம்.
சரி
சரி, அப்போ இதான் நம்ம செட்டு.
எல்லாரும் தள்ளி விட்டு
அப்படி ஜாலியா இருக்கும் எப்பவுமே.
முத்தண்ணா ஹாய்.
ஐயா உண்டு.
பேசுறாரு.
அடுத்ததான் மனுஷன்.
இல்ல என்ன ஒரே கருப்பு துண்டு? என்னப்பா?
அதான் நம்ம எப்பவுமே கருங்காலி சீடர். கருங்காலி சீடர்.
யார் கருங்காலி சைடுனாலும் கருங்காலி வேஷம் போடுறவனே சேப்பு துண்டு போட்டிருக்கான். கருங்காலி சைடா
அவர் வேஷமே போட மாட்டேங்கிறாங்க தாங்க பிரச்சனை.
ஏலே கருங்காலி அவங்க யாரு? தேன்மொழி அக்கா கருங்காலிக்கு வளையல் வாங்கி பறையில வச்சாச்சு. எட்டாம் திருவிழாக்கு சாமி செட்டோட வரும். வர்ற சாமிக்கு கை நிறைய வளையல் போட்டுருவோன்னே உங்க பேரை சொல்லி வாங்கி வச்சாச்சு சாமி. மீதி ரூபா நீங்க உங்க ஜிபேக்கே போடுறேன், என்ன வேண்டாம். நீங்க சாமிகளுக்கு ஏதாவது செய்ய சொன்னீங்க, நான் செஞ்ச அப்புறம் என்ன செய்யறேன்னு சொல்லிடுறேன் அதையும். சரி ரைட்டு. வேற என்ன? சென்னையில் ஒரு அக்காவுக்கு தான் காப்பு அனுப்பணும். அந்த போஸ்ட் ஆஃபீஸ் என்னால சாமியாடி ஒன்னாம் திருவிழாவே அனுப்பணும்.
வேலு ஃபாலோ பண்ணா அப்படிதான் இருக்கும்.
இந்த திங்கக்கிழமையில இருந்து சென்னையில வண்டலூர்ல ஒரு அக்காப்பா கேட்டிருந்தாங்க காப்பு.
ஒரு சில ஏரியாவுக்கு போகாது, ஸ்பீட் போஸ்ட் தான் அனுப்பணும்.
அவன் ஸ்பீடு போஸ்ட்டுக்கு நாளைக்கு ஆயிரம் என்னமோ சொன்னான்னு சாதாரண போட்டு விட்டான், போகல.
கடலை
இருந்தாலும் சென்னை கௌரிவாக்கத்துல போய் கட்டிருங்கன்னு சொல்லியிருந்தேன்.
போகாமலாம் இருக்காதுப்பா, போக முடியாது.
இன்னைக்கு கட்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற என்ன விஷயம்?
கோயிலுக்கு தான் அனுப்புறோம்ல.
எப்பவுமே நம்ம வந்து சில சுவாரஸ்ய நிகழ்வுகள்னு சொல்லி சொல்லுவேன். இன்னைக்கும் காளி பூஜையில ஒரு சில சுவாரஸ்ய நிகழ்வுகள்லாம் உண்டு. ஆமா, அதெல்லாம் பிறகு தனி சுவாரஸ்ய நிகழ்வுனா எல்விக்கியா மேலங்கிலையும் பார்த்தா
சொன்னீங்களே, இப்போ தெரிஞ்சு போடல. ஒரே திருப்பா நம்ம அதான் யோசிக்கிறேன். அங்க போல எங்க கிட்ட வந்துங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அதெல்லாம் வரும் நாட்கள்ல சுவாரஸ்யமா வீடியோ போடுவோம்.
பேசுவோம்.
ஏன்னா ஆமாம், ஏழாம் திருவிழா இனிதே நிறைவாயிட்டு எட்டாம் திருவிழா அம்பாளுக்கு முழுமையான வேடத்தை கட்டி முடிஞ்சா லைவ் போடுவோம். ஏன்னா
ஐயா.
நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு
உங்கள்
சிவா
மற்றும்
தசரா குழுவினர்கள்.
தசரா குழுவில் நம்ம தம்பி அமைதியா இருக்கான். சிவப்பை பத்தி பேசுறாங்க.
அந்த-
ஆ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, இல்ல தமாஷா இருக்கணும். ஆ. தூங்க தூங்க போட்டு போட்டு நீதான்டா ஒரு பழக்கம் இல்ல.
ரைட்டு.
சரி, கட் பண்ணிருங்க. ஏன்னா நமக்கு அப்படியே பழகி போச்சு.
வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க. அவனோட வந்து பார்த்துட்டு இருக்க, அதுக்கு வணக்கம் சொல்லிடல வந்தா.